திராவிட முன்னேற்ற கழகத்திற்கென்று ஒரு கண்ணியம் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கென்று ஒரு கடமை இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கென்று ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. நாங்கள் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்கிற பாதையிலே பயணிக்கிறவர்கள். நாங்கள் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்கிற பாதையிலே பயணிக்கிறவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கென்று ஒரு கண்ணியம் இருக்கிறது.
அப்படியே இருங்கண்ணா.
என்று ஒரு கண்ணியம் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கென்று ஒரு கடமை இருக்கிறது.
கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுங்கண்ணா.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே 17 வயது சிறுமியின் புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் வெளியிட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஊராட்சி அமைப்பாளரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
கடமை இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கென்று ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது.
தம்மிடம் தகாத முறையில் நடந்து கொண்ட இளைஞரணி நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி அக்கட்சியின் மகளிர் அணி நிர்வாகி ஜெயமணி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார்.
தைரியமா இருக்கிற எனக்கே இடுப்புல கைய வைக்கிறான்னு சொல்லி அந்த நகர செயலாளர் கேட்கறதுக்கு துப்பு இல்லைன்னா திமுகவுல எந்த பொம்பளை வந்து இருப்பா?
செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் அருகே இளம் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததுடன் கொலை செய்து தூக்கில் தொங்கவிட்ட திமுக இளைஞர் அணி செயலாளரை காவல்துறையினர் வலைவீசி தேடி வருகின்றனர்.
அன்னை சத்யா நகர் பகுதியில் வசிக்கும் திமுகவின் முக்கிய பிரமுகரும் திமுக வட்ட தலைவராகவும் உள்ள எஸ் பாண்டியன் 11 வயது சிறுமியிடம் அத்துமீறி பாலியல் தொந்தரவு அளித்ததாக கூறப்படுகிறது.
சந்துரு, என்ன தேடுற?
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது.
அவன் கிடைக்க மாட்டான்.
12ஆம் வகுப்பு மாணவர்கள் தேர்வு எழுத தேர்வு மையம்.
ஐயோ, இந்த சின்ன விஷயத்தை கூட புரிஞ்சு தெரியாத தத்தியா இருக்கிறானே. இவனை நம்பி இவ்வளவு பெரிய டுட்டோரியல் ஆரம்பிச்சுட்டேன். ஆண்டவா எனக்கு காப்பாத்து.
சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவக் கல்லூரியாக
நமக்கு தான் வரல, இல்ல விட்டுடுங்க.
தலைவர் கலைஞருக்கு 6 அடி நிலம் கொடுத்த இந்த அயோக்கியர்கள் இனியும் நாட்டிலே விட்டு வைக்கலாம். தலைவர் கலைஞருக்கு 6 அடி நிலம் கொடுத்த இந்த அயோக்கியர்கள்.
எல்லாரும் கேட்டுக்கிறங்க. காலம் 8ல என் பார்ட்டிங்கிற பேர்ல சாவ பறக்க விடுற அந்த பயலுக்கும் அவன் சாவலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
அண்ணாவையும் கலைஞரையும் ஒருமித்த ஒரே தலைவராக நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அண்ணாவையும் கலைஞரையும் ஒருமித்த ஒரே தலைவராக நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள்.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
அரசு நெல் முதல் கொள்முதல் நெல் முதல் நெல்ல வந்து
ஐயோ, இந்த அவஸ்தைப்படுறானே.
அரசு நெல் முதல் கொள்முதல் நெல் முதல் நெல்ல வந்து
நான் ஒண்ணும் பாக்கலீங்க.
அரசு நெல் முதல் கொள்முதல் நெல் முதல்
இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த மைக்கு என் கைக்கு வரலன்னா நான் இருக்க மாட்டேன், நீங்களும் இருக்க மாட்டீங்க.
நாங்கள் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்கிற பாதையிலே பயணிக்கிறோம்.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.